நம்ம எவ்வளவோ கோவில்களை பார்த்துருக்கலாம், ஆனால் இப்படி ஒரு கோவிலை இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை. இந்த கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதீனமழை அய்யனார் கோவில். இது கடந்தேத்தி அப்படின்ற ஊரில் இருக்குது. காடனை திருத்தினதுனால இந்த ஊருக்கு காடந்தேத்தி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. எல்லாரும் நினைக்கிற மாதிரி பெரிய கோவிலோ மிக பிரம்மாண்டமான கோவிலோ அப்படிலாம் கிடையாதுங்க. இது ஒரு ஐயனார் கோவில். ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஐயனாரை இங்கே வந்து நீங்கள் தரிசிக்கலாம். எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், இங்கே சனிக்கிழமையில இருக்கிற கூட்டம் சொல்லவே முடியாது. கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து வந்துட்டு போகிறாங்க. ஒரு சனிக்கிழமை நீங்களும் இந்த இடத்துக்கு போய் பாருங்கள், கண்டிப்பாக அப்போ புரியும். எல்லாரும் எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டால் இவங்க எல்லாருமே மதுரை, திருச்சி அப்படின்னு வராங்க. அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கோவிலுக்கு இவ்வளோ பேர் வராங்கன்னா அந்த கோவில் எவ்வளோ பவர்ஃபுல்லான கோவிலாக இருக்கும். இங்கே இருக்கிற பரிகாரம், வேண்டுதல், பிரச்சனை எல்லாத்தையுமே இந்த கடவுள் சரி செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பி அதுலேருந்து மீண்டு வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் காடந்தேத்தி அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த காடந்தேத்திக்கு பக்கத்தில் தான் எட்டுக்குடி இருக்குது, தலைஞாயிறும் இருக்குது. இது ரொம்பவுமே விசேஷமான கோவிலாக இருக்குது. இந்த கோவிலுக்கு சனிக்கிழமையும் புதன்கிழமையும் வர மக்கள் கூட்டத்தை அடிச்சுக்கவே முடியாது. நிறைய நிறைய விஷயங்கள் இந்த கோவிலை பற்றி இங்கே வந்துட்டு போகிறவங்க சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே இதில் பார்ப்போம் வாங்க. ஒரு ஐயனார் கோவிலுக்கு இவ்வளோ பேர் வராங்க அப்படின்றது அதிசயமான விஷயம். நம்ம ஊர்லலாம் சிவன் ராத்திரிக்கு கூடுற கூட்டம் இங்கே ஒரு சனிக்கிழமையில கூடும். அதாவது வாரம் வாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவ்வளோ கூட்டம் வந்து ஐயனாரை பார்த்துட்டு போகுது. அந்த ஐயனார்கிட்ட கேட்டுட்டும் போகிறாங்க. அதாவது தன்னோட பிரச்சனையெல்லாம் ஒரு சீட்டில் எழுதி மனுவாக குதிரை காலில் கட்டினா அந்த மனு கண்டிப்பாக இங்கே ஏற்றுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த காலத்தில் நம்ம எல்லாரும் மனு போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை கலெக்டர்கிட்டயோ போய் கொடுப்போம்ல, அதை மாதிரி ஐயனார்கிட்ட கொடுக்குறாங்க இந்த மக்கள். குதிரை காலில் எக்கச்சக்கமான சீட்டுகளை நீங்கள் பார்க்கலாம். அது கூடவே இந்த கோவிலில் நிறைய காவல் தெய்வங்களையும் பார்க்கலாம். வீரன், கருப்பன், பேச்சியம்மன், பெரியாச்சி அப்படின்னு நிறைய காவல் தெய்வங்களையும் பழங்கால தெய்வங்களையும், அதாவது 200 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நம்ம ஊரில் கட்டப்பட்ட கோவில்கள் நிறைய ஐயனார் கோவில்களாக தான் இருக்கும். அந்த கோவிலில் உள்ள எல்லா காவல் தெய்வத்தையும் இந்த ஒரு கோயிலில் நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு யாகம் நடக்கும். அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே கொடுக்குற வேப்பங்குச்சிகளையும் தாயத்துகளையும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. அந்த வேப்பங்குச்சி சாதாரண வேப்பங்குச்சி இல்லையாங்க, அது மந்திரிச்ச வேப்பங்குச்சான். இங்கே வரதுனால பில்லி சூனியம் ஏவல் எல்லாமே இந்த ஐயனார் தீர்த்து வைப்பார் அப்படின்னு நம்பப்படுது. அதற்கு அந்த வேப்பங்குச்சிகளை வீட்டை சுற்றி அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சனிக்கிழமையும் புதன்கிழமையும் மட்டும் ஏன் கூட்டம் அப்படின்னு பார்க்குறீங்களா? சனியோட வக்ர பார்வை நம்ம மேலே இருந்துச்சுன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சனி இங்கே வந்து ஆட்சியை பிடிச்சதுனால இங்கே வந்தால் சனியோட தோஷம் எல்லாமே நீங்கும் அப்படின்றாங்க. அதனால சனிக்கிழமை பக்தர்கள் எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வருவாங்க. புதன்கிழமை ஏன் வராங்க அப்படின்னா புதனோட பார்வை இங்கே வந்தால் கிடைக்குமா, அதாவது புதனுக்கும் அதை மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கு. அதனால புதன் இங்கே புதன்கிழமையில வந்தால் ஆள்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கல்வி, ஞானம், புதன் வந்தால் கோடியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்வாங்க. அது எல்லாத்தையுமே பெறலாம், எல்லா கெட்டதுமே விலகிடும் அப்படின்னும் ஒரு நம்பிக்கை இருக்குது.
இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது என்னென்னா, ஐயனார் முன்னாடி உள்ள குதிரைக்கு காலில் சீட்டு எழுதி வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துலேயே சீட்டு எழுதி வைப்பாங்க. இங்கே ஐயனார் மட்டும்தான் இருப்பாரா அப்படின்னு இல்லை, ஐயனார் கூட சாஸ்தா இருப்பாங்க. ஐயனார் திருமண காட்சின்னு நம்ம எல்லாருக்குமே காட்சி தருவார். அது ரொம்ப அற்புதமான காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் ஐயனார் கோவிலில் உள்ள எல்லா கோவில் மாதிரியுமே இங்கே வீரன், பெரியாச்சி அப்படின்னு சில காவல் தெய்வங்கள்லாம் இருப்பாங்க. இந்த ஊர் எவ்வளோதான் தூரத்தில் இருந்தாலும் இந்த ஊருக்காகவே, இந்த கோவிலை பார்க்கறதுக்காகவே சனிக்கிழமையில கூடுற மக்கள் கூட்டம் சொல்லவே முடியாது. நீங்கள் அங்கே ஒரு மணி நேரம் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ மக்கள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருப்பாங்க. அவ்வளோ பேர் அந்த ஒரு நாளில் வந்திருக்காங்கன்னா இந்த ஈசன் ஏதோ பண்ணுறாரு அப்படின்றது கண்டிப்பான காரணம். ஆனால் இந்த கோவிலுக்கு வந்தவங்க திரும்ப திரும்ப இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னே நினைக்கிறாங்க. மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்ததாக சொன்னார், இன்னொருத்தவர் திருநெல்வேலியிலேருந்து நான் வரேன், வாரம் வாரம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நிறையா வெளி மாநிலம், மாவட்டம், வெளி ஊர்லேருந்து நிறையா பேர் வராங்க. இந்த ஊரோட பேர் காடந்தேத்தி. காடனை திருத்துறதுனால இந்த ஊருக்கு காடன் திருத்தி அப்படின்னு முன்னொரு காலத்தில் பேராக இருந்ததாகவும் அதுக்கப்புறம் காடந்தேத்தி அப்படின்னு பேர் வச்சதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் சனிக்கிழமையில வந்தால் ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு சனியால் பிரச்சனை இருக்குன்னா சனிக்கிழமை, புதனால் பிரச்சனை இருக்குன்னா புதன்கிழமை, கல்வி, ஞானம், அறிவு, செல்வம் இதெல்லாம் வேணும்னா புதன்கிழமை வரலாம். ஆனால் சனிக்கிழமை இங்கே வந்தீங்கன்னா நிறைய கூட்டம் வரும். புதன்கிழமையை விட சனிக்கிழமையில நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக வருவாங்க அப்படின்றாங்க. மற்ற நாட்களில் எல்லா கோவில் மாதிரியுமே கூட்டம் கம்மியாக தான் காணப்படும். ஆனால் சனிக்கிழமையில இங்கே நடக்கிற யாகத்துக்கு ரொம்ப பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து தங்குறவங்களும் இருக்காங்களாம். இது ஒரு வெட்ட வெளியான ஊர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஊருக்கு நடுவில் இவ்வளோ பிரம்மாண்டமான கோவில். ஆமாம், பிரம்மாண்டமான கோவில் தான். கருங்கல்லால் கட்டலைனாலும் இங்கே உள்ள சில இடத்துல கருங்கல்ல பார்க்கலாம். முதல்ல குளத்துல நீராடிட்டு அப்படியே வந்து விளக்கு போட்டு ஐயனாரை பார்த்து வேண்டிட்டு போகிற மக்கள்களை இங்கே கண்கூட பார்க்கலாம். சீட்டு கட்டுறது, கோரிக்கை மனு இதெல்லாம் வித்தியாசமாகவே இருந்தாலும் நிறைய கோவிலில் இப்போ வரைக்கும் இது நடக்கிறதா. வீரமாகாளி கோவிலில் இந்த சீட்டு கட்டுற விசேஷம் இருக்கும். அது மாதிரி கூந்தலூரில் முருகன் கோவிலில் சீட்டு கட்டுவாங்க. இந்த கோவிலில் கோரிக்கை மனு, இந்த கோரிக்கையை கண்டிப்பாக ஐயனார் தீர்த்து வைப்பார் அப்படின்றது இங்கே உள்ள நிறைய பேரோட நம்பிக்கை. இங்கே வந்து எங்கள் அம்மா பொழைச்சாங்கன்னு சொல்கிறவங்களும் உண்டு. இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை மாறுனுச்சு அப்படின்றவங்களையும் பார்க்கலாம். இங்கே நியாயமான கோரிக்கை எதாக இருந்தாலும் இந்த ஐயனார் தீர்த்து வைப்பாராம். அதனால் நீங்கள் எந்த தப்பு பண்ணினாலும் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா கண்டிப்பாக இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டம் காடந்தேத்தி அப்படின்ற ஊர். எப்படி வரணும் அப்படின்னா திருவாரூர்லேருந்து நீங்கள் வரணும் அப்படின்னா திருவாரூர்லேருந்து தலைஞாயிறு வழியாக போகிற பஸ் எல்லாமே இந்த ஊர் வழியாக தான் போகும். வேதாரண்யம் போகிற பேருந்தும் இந்த வழியாக சில பேருந்து போகும். நீங்கள் கும்பகோணத்துலேருந்து வரணும்னா காலையில் 6:30 மணிக்கு கும்பகோணத்தில் RS மணி அப்படின்னு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸு காடந்தேத்தி வழியாக தாங்க வரும். அந்த பஸ்ஸு வந்துட்டு திரும்ப போகும்போது ஒரு மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் போய் சாமியை பார்த்துட்டு திரும்ப அதே பஸ்ஸில் நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். அதாவது கும்பகோணத்தில் இருந்தால். மற்றபடி இந்த கோவில் மட்டும்தான் இங்கே இருக்கா அப்படின்னா இந்த கோவில் மட்டும் இல்லை, நிறைய கோவில்கள் இருக்குது. இங்கேருந்து 8 குடி ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அதுக்குள்ளாரையும் கூட இருக்கலாம். இதுக்கு பக்கத்திலே திருவாய்மூர் அப்படின்ற ஊர் இருக்குது. இது சப்தவிட ஸ்தலங்களில் ஒன்று. பக்கத்தில் வேதாரண்யம் இருக்குது. அதாவது பக்கத்துலனா ஒரு 15-20 கிலோமீட்டர் தொலைவில் வேதாரண்யம் இருக்குது. பக்கத்தில் தலைஞாயிறு அப்படின்ற இன்னொரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு குட்டி சிவன் ஆலயம் இருக்குது. பக்கத்திலேயே இன்னொரு கோவிலும் இருக்குது. அது என்ன கோவில் அப்படின்னா திருக்குவளை. இந்த திருக்குவளையும் இந்த கோவிலிருந்து கொஞ்சம் கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. திருவாய்மூர், திருக்குவளை இது ரெண்டுமே சப்தவிட ஸ்தலங்களில் வரும். அதனால இந்த கோவிலை பார்க்க போனீங்கன்னா அந்த ரெண்டு கோவிலையும் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த கோவில் எப்போ திறப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களில் கொஞ்ச நேரம் தான் திறந்து வைப்பாங்க, அதுவும் காலை நேரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக விவரம் தெரியல. ஆனால் நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணுன்னா கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ண வேண்டிய டே என்னென்னா சனிக்கிழமையோ இல்லை புதன்கிழமையோ, இந்த ரெண்டு நாட்கள் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலில் எல்லா நேரமும் திறந்துருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்து வேண்டிட்டு வரலாம். இங்கே உள்ள யாகத்துலேயும் கலந்துக்கலாம். எல்லா ஊர்லேயுமே ஐயனார் கோவில் அப்படின்னு இருந்தால் அது ஊரோட காவல் தெய்வம் அப்படின்னுவாங்க. ஈசனுக்கான வழியை ஐயனார் கொடுப்பாரு அப்படின்னு ஒரு அபிப்பிராயமும் இருக்குது. ஐயனாரை சுற்றி வீரன், பெரமனார், நடராஜர், பெரியாச்சி, காளி எல்லாருமே இருப்பாங்க. இப்படி எல்லாரும் இருக்கிற இந்த கோவிலுக்கும் கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன திருப்பம் வேணுமோ அதை இவர் கொடுப்பாரு அப்படின்னு நம்பி போயிட்டு வாங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.